வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கு இன்னைக்கு வாய்தா. அதுக்கு சகோதரி செல்வி அவங்க போயிருப்பாங்க. என்ன அப்படின்னு விவரம் கேட்டிருக்கேன். இன்னும் 2 நிமிஷத்துல தகவல் வந்துடும். அது வந்தவுடனே நான் இதில் ஆட் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது நமக்கு நேற்று ஒரு நடந்த ஒரு சம்பவம், அதாவது சென்னையை கதிகலங்க வைச்ச ஒரு சம்பவம் நேற்று நடந்துச்சு. ஒட்டுமொத்த சென்னை மாநகரத்தையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சைக்கோ, ஒரு மனநல பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவனை மர்ம நபர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவன் அனுப்புன ஒரே ஒரு இமெயில் மெசேஜ் 13 ஸ்கூலுக்கு ஒரே மெசேஜை அனுப்பியிருக்கான். மெசேஜ் தான், உங்கள் பள்ளியில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருக்கு, தகுந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா வெடிச்சிரும், அதை என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெயிலு 13 ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கான். அந்த 13 ஸ்கூலில் வெறும் 6 ஸ்கூல் தான் அந்த மெசேஜே பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு உடனடியாக போலீஸுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. போலீஸ் உடனே சுறுசுறுப்பாக செயல்பட்டு 6 ஸ்கூலுக்கும் விரைந்து போய் மோப்பன் ஆகி மெட்டல் வெடிகுண்டு கண்டுபிடிக்கிற இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற ஸ்கூலில் இருக்க பசங்களெல்லாம் பாதுகாப்பாக அப்புறப்படுத்தி மெட்டல் வெடிகுண்டு இருக்கா அப்படிங்கிற சோதனையில் ஈடுபட்டாங்க. இந்த பதட்டத்தில் ஃபோனில் மெசேஜ் வழியாக எல்லா பேரண்ட்ஸுக்கும் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வெடிகுண்டு இருக்குன்னு இப்போ news வந்திருக்கு, அது சோதனை நடந்துட்டு இருக்கு, நீங்கள் அவங்க அந்த பசங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி 6 ஸ்கூலுக்கு ஒரே நேரத்தில் வந்ததுனால அப்படியே அது வாய் வழி வதந்தியாவோ வாய் வழி செய்தியாவோ பரவிய அந்த தகவல் என்ன ஆச்சு அப்படின்னா, எந்த ஸ்கூலுக்கு வெடிகுண்டு வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியாத 6 ஸ்கூல் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லா ஸ்கூல்ல இருக்கிற பசங்களும் பதட்டத்துக்குள்ளாகி, எல்லா பேரண்ட்ஸ் பதட்டத்துக்குள்ளாகி அவங்கவுங்க பசங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு சேர படையெடுத்தனால சென்னையே குலுங்குச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா டிராஃபிக் ஜாமால இந்த ஸ்கூல் ஜோன் இருக்கிற பகுதிகளில் பூரா பெற்றோர்கள் ஒட்டு மொத்தமாக குமிஞ்சு பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு, அதாவது சாதாரணமாக ஸ்கூல் விட்டு கூட்டிகிட்டு போகிறதுன்றது வேற, இது வெடிகுண்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பயத்தில் அது வெடிச்சிருமோ, நம்ம பசங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற பதட்டத்தோட ஒரு பயம் கலந்த ஒரு அவசரம், அந்த அவசரத்தோட பசங்களை கூட்டிட்டு போற வரனால குறுக்கை நெருக்கையும் வண்டியை ஓட்டி டிராபிக் ஜாம் ஆயிடுது. இந்த 6 ஸ்கூலை தவிர்த்து மீதி 7 ஸ்கூலு இந்த மாதிரி ஒரு news இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் ஸ்கூல் மெயிலை செக் பண்ணி பார்த்ததுல அவங்க ஸ்கூலுக்கும் வெடிகுண்டு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு 7 ஸ்கூலு இந்த மாதிரி போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அந்த ஸ்கூல்லையும் போலீஸ் போய் எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்காங்க.
புரோட்டோகால் படி என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பசங்களை பாதுகாப்பாக வெளியே எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் அதில் முக்கியமான ஒரு வேலையாக இருந்தது. அதுவும் பாதுகாப்பான முறையில் பெற்றோர்கள்ட்ட அந்த குழந்தைங்களை ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான வேலை. ஸோ அந்த வேலையை சரியாக செய்யணுமா அப்படின்ற ஒரு பதட்டம் எல்லார் முகத்துலையும் தெரிஞ்சுது. இந்த ஸ்கூலில் வந்து அவனுக்கு யார் மேலே என்ன கோவம்னு தெரியல, இல்லை ஸ்கூலில் சீட்டு கிடைக்காத கோவமா என்னன்னு தெரியல, இல்லை வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவனா என்னன்னு தெரியல. அவன் வந்து ஒரு இமெயில் ஐடியிலேருந்து அந்த மெசேஜ் அனுப்பியிருக்கான். அந்த இமெயில் ஐடியை வச்சு சைபர் கிரைம் போலீஸார் வந்து அவங்க தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவலை வந்து நேற்று வந்து யார் அந்த தென் சென்னை கூடுதல் கமிஷனர் பிரேமானந்த் சின்ஹா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தொலைக்காட்சிகளில் தகவல் தெரிவித்தார். ஏன்னா விஷயம் வந்து ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால பொதுமக்கள் அதுங்கெல்லாம் முற்றுகையிடுறாங்க ஸ்கூலை அப்படின்றதுனாலையும் இந்த வந்து தகவல் வந்து வதந்தியாக இருக்கலாம், அதனால் பொதுமக்கள் பதட்டம் அடைய தேவையில்லை, என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம், கூடிய விரைவில் மர்ம நபர் கைது செய்யப்படுவார், சைபர் கிரைம்ஸ் என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதெல்லாம் முடுக்கி விட்டுருக்காங்க, அவனை வந்து கூடிய விரைவில் கைது செய்திருவோம், பள்ளிகளில் வெடிகுண்டு வைச்சதா வந்த தகவல் வந்து வெறும் புரளியாக இருக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குது, அதனால நாங்கள் தேடிட்டு இருக்கோம், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போங்க, அமைதியான முறையில் கூட்டிகிட்டு போங்க, பதட்டப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து தொலைக்காட்சியில் வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகிற அளவுக்கு பதட்டம் அதிகரிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பதட்டத்துக்கு நடுவில் பசங்களை எல்லாத்துக்கும் விடுமுறை விட்டு அனுப்பிட்டாங்க. ஸோ இந்த ஸ்கூலுக்கு மட்டும்தான் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. மற்ற ஸ்கூலுக்கெல்லாம் விடுமுறை அறிவிக்கப்படலை அப்படின்றது சொல்லிட்டாங்க. ஆனால் பெற்றோர்களுக்கு என்ன ஒரு பயம்னா, இந்த 6 ஸ்கூலில் நம்ம ஸ்கூலு இருக்குமோ, நம்ம குழந்தை படிக்கிற ஸ்கூல் இருக்குமோன்ற பயத்தில் எல்லா ஸ்கூல்லையுமே எங்கள் பசங்களை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த 13 ஸ்கூல் எந்தெந்த ஸ்கூலு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிஏவி ஸ்கூல், இந்த கோபாலபுரத்தில் இருக்கிற டிஏவி ஸ்கூல், அது பெண்கள் ஸ்கூல் ஒன்று, ஆண்கள் ஸ்கூல் ஒன்று தனித்தனியாக இருக்குது. ஸோ 2 ஸ்கூல்லையுமே வந்திருக்கு. மூணாவது வந்து சனா நர்சரி பள்ளி அப்படின்னு கீழ்ப்பாக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலுக்கு. அப்புறம் சனா ஸ்மார்ட் பள்ளி அப்படின்னு ஓட்டேரியில் இருக்கிற பள்ளிக்கும், செட்டிநாடு வித்யாசிரமம் பள்ளி ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கிற பள்ளி, அப்புறம் சென்னை பப்ளிக் ஸ்கூல் அப்படின்னு அண்ணா நகரில் ஒன்று, சென்னை பப்ளிக் ஸ்கூல் கிண்டியில் ஒன்று, சென்னை பப்ளிக் ஸ்கூல் திருமழிசையில் ஒன்று, 3 ஸ்கூலுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் அப்படின்னு துரைப்பாக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலுக்கு, இராணுவ பயிற்சி பள்ளி நந்தம்பாக்கம் அதில் இருக்கிற இராணுவ பயிற்சி பள்ளி அந்த இதுக்கு வந்திருக்கு. அப்புறம் சிஷ்யா பள்ளி Shastri Nagar, Saint Mary's school பாரிஸில் இருக்குது செயின்ட் மேரி ஸ்கூலு. அப்புறம் சன்சைன் பள்ளி மடிப்பாக்கம்ல இருக்குது. இது 13 ஸ்கூலுக்கு தான் அந்த வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கு. ஸோ இந்த பிரச்சனை வந்து நேத்தோட ஓஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த மர்ம நபரை கைது செய்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை ஓயாது அப்படிங்கிறது தான் தெரியுது. ஏன்னா இன்னைக்கு கூட பசங்களை அவங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்பியிருப்பாங்களா பெற்றோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் அப்புறம் அதை விடுங்க. இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன் இல்லையா, இந்த முன்னாள் அமைச்சர்கள் அந்த இவங்கள KKS sir, அந்த பெரியசாமி, வளர்மதி இவங்க மேலெல்லாம் போட்ட வழக்குகளை வந்து கீழ்கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிச்சு. அந்த வழக்குகளை வந்து சுமோட்டோவா நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் எடுத்து விசாரிச்சுட்டு இருந்தாரு. அதை எதிர்த்து தொடரப்பட்ட மேல்முறையீடு வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல நடந்துச்சு. அந்த சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க, ஆர்டர் கொடுத்தாங்கன்னா, இந்த வழக்குகளை யார் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து உரிமையை வந்து தலைமை நீதிபதி, சென்னை ஹைகோர்ட்டுக்கு தலைமை நீதிபதிக்கு கொடுக்குறோம், அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க இந்த வழக்குகளை யார் விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து ஒரே ஒரு விஷயம் நமக்கு தெரியும். இந்த ஆனந்த் வெங்கடேசன் நீதிபதி இருக்காரு இல்லையா, அவர் வந்து இந்த வழக்குகளை எடுத்து மறு விசாரணைக்கு பண்ணார். அவர் சுயமா அந்த மாதிரி அவர் சுயமா பண்ணும்போது இது யார் பண்ணணும், இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு பண்ண வழக்குல சுப்ரீம் கோர்ட் என்ன உத்தரவு போட்டிருக்குன்னா, இந்த வழக்குகளை விசாரணை பண்றதுக்கு தடை அப்படின்னு போடலை, இந்த வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு யார் தலைமையில விசாரிக்கணும் அப்படிங்கிற பொறுப்பை வந்து தலைமை நீதிபதிகிட்ட கொடுக்குறாரு. ஸோ அந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ தலைமை நீதிபதி என்ன கொடுத்துருக்காரு, என்ன இந்த இது யாருக்கு கொடுத்துருக்காரு அந்த பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் ஆனந்த் வெங்கடேசனே விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதி ஆர்டர் கொடுத்துட்டாராம். இப்போ அந்த தலைமை நீதிபதி கொடுத்த ஆர்டர் பேஸ் பண்ணி நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் வந்து இப்போ அந்த வழக்குகளை தொடர்ந்து விசாரிப்பார் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு. நேற்று மறுபடியும் அந்த வழக்குகள் விசாரணைக்கு வந்தது. அதை வந்து அவர் இன்னொரு 3-4 தேதியில் ஒத்தி வச்சிருக்காரு. அதாவது பிப்ரவரிலையும் மார்ச் 5ஆம் தேதி வரைக்கும் உள்ள ஒரு 4-5 நாட்களுக்கு இந்த வழக்குகள் விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வாய்தா கொடுத்து இது பண்ணிட்டார். ஸோ இவர் விசாரிக்க போறாரு, கண்டினியூ பண்றாரு இந்த விசாரணையை அப்படிங்கிறது வந்து உறுதியாயிடுச்சு. ஸோ ஆனந்த் வெங்கடேசன் இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிப்பார் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. சரி, இப்போ வந்து கள்ளக்குறிச்சி விஷயம் அது சம்பந்தமாக உள்ள தகவல் வந்து கிடைச்சிருக்கு.
என்ன தகவல் அப்படின்னா, சகோதரி செல்வி வந்து நம்ம அவருக்கு கொடுக்கப்பட்ட வாய்தாப்படி 9ஆம் தேதி வாய்தாப்படி அவங்க கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கேஸ் கட்டுகள் எல்லாம் வந்துருச்சு, எல்லா கேஸ் கட்டுகளும் வந்துருச்சு, உங்கள் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் அங்கேருந்து விழுப்புரம் கோர்ட்லேருந்து எங்களுக்கு வந்துருச்சு, நாங்கள் ரிசீவ் பண்ணிட்டோம். இப்போதைக்கு நாங்கள் நம்பர் போட்டுட்ருக்கோம், ஒவ்வொரு கேஸுக்கும் நம்பர் போட்டுட்ருக்கோம். இந்த நம்பர் பேஸ் பண்ணி உங்களுக்கு சம்மன் அனுப்புவோம். அந்த சம்மன் உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அதில் என்ன டேட்டில் நீங்கள் வரணும்னு சொல்லி போட்டிருக்கோம், அந்த டேட்டில் நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு கோர்ட்டில் நடந்த விஷயம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, விழுப்புரம் கோர்ட்டில் இந்த கோர்ட்டில் போய் கேட்டுங்கன்ட்டு 9ஆம் தேதி வாய்தா கொடுத்து அனுப்புன மாதிரி இவங்க வந்து எந்த தேதியும் கொடுத்து வாய்தா போடலை. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சம்மன் அனுப்புவோம், நம்பர் போட்டுட்டு கேஸ் நம்பர் போட்டுட்டு சம்மன் அனுப்புவோம், அந்த சம்மன்ல எந்த டேட் போட்டிருக்கோ அந்த டேட்டில் தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து இன்னொரு விஷயம் நமக்கு என்ன தெளிவாக தெரியுது அப்படின்னா, அடுத்த எதிர்பார்ப்பு எந்த தேதியில அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நாங்கள் சம்மன் அனுப்பும்போது அதில் தேதி போட்டு அனுப்புவோம், அன்னைக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ இவங்க சம்மன் அனுப்புவாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத தவிர வேற வழி இல்லை இப்போதைக்கு. அந்த சம்மன்ல எந்த தேதி போட்டிருக்கோ அந்த தேதிக்கு தான் நம்ம போய் ஆஜராகணும் அந்த கள்ளக்குறிச்சி கோர்ட்டில். இனிமேல் விழுப்புரம் கோர்ட்டுக்கும் நம்ம போக வேண்டியது இல்லை, விழுப்புரம் கோர்ட்டுக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இங்கே அனுப்பிட்டாங்க. இங்கே வழக்கு கட்டெல்லாம் இங்கே வந்துருச்சு, இனிமேல் கள்ளக்குறிச்சி தான் விசாரிக்கணும் அப்படிங்கிறது தெளிவாயிருச்சு. ஆனால் விசாரிக்க வேண்டிய தேதி எப்போ அப்படிங்கிறத கள்ளக்குறிச்சி வந்து சொல்லலை. சொல்லாம அவங்க சம்மன்ல அந்த தேதி போட்டு நாங்கள் அனுப்புவோம், அன்னைக்கு வந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. சம்மன் அனுப்புவாங்களா? கமெண்ட்ல வந்து உங்கள் கமெண்ட்களை சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.